உலகத்திலே பல உண்மைகள் யாராவது அதை வெளியே சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அது ஏற்றுக்கொள்ளாததனால் பல சச்சரவுகள், சிறை தண்டனை, எரித்தல், இப்படி வரலாற்றில் பல இருக்கின்றன. அதை ஒவ்வொன்றாக நான் தெரிந்து கொண்டதை உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக, இந்த பூமி கோள வடிவத்தில் உருண்டையாக இருக்கிறது என்று சொன்னபோது அதை எல்லோரும் எதிர்த்தார்கள், சிறையில் அடைத்தார்கள், விஷத்தை கொடுத்து சாகடித்தார்கள். இது ஒரு விஷயமாச்சே. இரண்டாவதாக, இந்த பூமி அதுதான் மையத்தில் இருக்கிறது, அதை சுற்றிதான் மற்ற கிரகங்கள் இருக்கின்றன என்று பலர் சொன்னார்கள். அப்படி இல்லை, ஆனால் சூரியன்தான் மையத்தில் இருக்கிறது, அதை சுற்றிதான் மற்ற கோள்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னதற்கு பயங்கரமான எதிர்ப்பு, சிறை தண்டனை, கொலை மிரட்டல், இப்படி பல விஷயங்கள் நடந்தது. மூன்றாவதாக, பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கை. இந்த உலகம் எப்படி தோன்றியது என்று எல்லோரும் யோசித்தார்கள். ஒருவர் யோசித்தார், ஒரு பெரிய வெடிப்பு நடந்தது, அதனால்தான் இந்த பிரபஞ்சமே உண்டானது என்பது. அதை எதிர்த்தார்கள், எல்லோரும் எதிர்த்தார்கள். ஆனால் இன்று அதை ஏற்றுக்கொண்டார்கள். நான்காவதாக, பரிணாமக் கொள்கை. ஓர் உயிரினத்திலிருந்துதான் மற்ற உயிரினங்கள் தோன்றி இன்று பல வகையான உயிரினங்கள் வந்து கடைசியாக மனிதன் வந்தான். இது எவல்யூஷன் தியரி. இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பலர் எதிர்த்தார்கள், இன்று ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோல கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். இல்லை என்று நீ எப்படி சொல்ல முடியும், உனக்கு மரண தண்டனை என்று சொன்னார்கள். அப்படித்தான் பலர் பாதிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் உண்மைதான். எந்த உண்மையும் யாரும் உடனே ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், அவர்களுக்கு அந்த மண்டையிலே பல பிரச்சனைகள், ஏற்றுக்கொள்வதில்லை. நீ எப்படி அதை சொல்ல முடியும்? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அது பொதுவெளியில் நீ எப்படி சொல்ல முடியும்? அப்படி வந்ததனால் இன்று ஒரு தனித்தனி தனித்தனி குழுவமாக வைத்து அவர்களுக்குள்ளே பேசுகிறார்கள். வெளிப்படையாக சொன்னால் இது போன்ற பிரச்சனைகள் வருகிறது என்பதற்காக தனி குரூப்ஸ் பல இருக்கிறது. நான் ஒன்று உருவாக்கியுள்ளேன், ஏத்திசம், கடவுள் மறுப்பு என்று பலர் ஆதரிக்கிறார்கள். இது நான் பத்து வருடங்களுக்கு முன்பு தொடங்கினேன். இன்று பலர், ஆயிரக்கணக்கானோர் ஒரு ஐந்து குழுமத்தை உருவாக்கி அவர்கள் அன்றாடம் பதிவிட்டு வருகிறார்கள். அதை பாராட்டுகிறார்கள், மற்றவர்களுக்கு அதை பகிர்கிறார்கள். அந்த ஒரு குழுமத்திலிருந்து மற்றொரு குழுமத்திற்கு, மற்ற குழுமத்திலிருந்து வேறொரு குழுமத்திற்கு இப்படி அவர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். இதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அது எனக்கு நல்ல பிடித்தமான விஷயமாக இருக்கிறது. காரணம் என்றால் எல்லோரும் சிந்திக்கிறார்கள். அன்று சித்தர்கள் சிந்தித்தார்கள், இன்று இப்பொழுது சாதாரண மனிதர்களை சிந்திக்கிறார்கள். நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், இப்படி பல விஷயங்கள் இதெல்லாம் பொய்யாக இருக்கிறது. மந்திரங்கள், தந்திரங்கள், என்ன என்னவோ. மொழி பிரச்சனை, உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் என்று சொன்னால் அதை ஏற்பதில்லை. சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், தமிழர்களுடைய நாகரிகம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேத நாகரிகம்தான் உயர்வானது. எல்லாமே அரசியல், பொய் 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 மூட்டைகளை, புழுக்கு மூட்டைகளை வைத்து எல்லோரிடம் பரப்பி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். கையிலே அதிகாரம் இருக்கிறதால் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இப்படித்தான் உலகத்தில் நடந்து வருகிறது. அதையெல்லாம் தெரிவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்பதற்குத்தான் அன்றாடம் நான் போராடுகிறேன். கருத்துக்களை பலர் சொன்னதை நான் தெரிந்து கொண்டதை எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். இன்று உலக மொழியாக தமிழ் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது. அது எல்லோரும் பாராட்டுகிறார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் உணர்ந்தவர்கள், படித்தவர்கள், அதனுடைய பொருளை உணர்ந்தவர்கள். அதனால்தான். ஆனால் மற்ற விஷயங்கள் மக்கள் படிப்படியாகத்தான் மாறி வருகிறார்கள். அன்று தந்தை பெரியார் சொன்னார். ஆனால் அவருக்கு எத்தனையோ பிரச்சனைகள், சிறையில் அடைத்தார்கள். இன்று ஒரு பலர் அதை ஆதரிக்கிறார்கள். அதெல்லாம் நமது வாழ்க்கையில் பார்க்கிறோம். எனவே நண்பர்களே, எண்மைகள் எப்பொழுதுமே உண்மைகள் கசக்கும், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில நேரத்தில் கசப்பான மருந்துகளை கொடுக்க வேண்டித்தான் இருக்கிறது. இது உலக மொழியாக தற்பொழுது மாறி வருகிறது.